நமஸ்காரம் நல்லா இருக்கிறியம்மா?
நமஸ்காரம் ராஜா, நல்லா இருக்குப்பா.
அம்மா ஐயா பாக்கணும் உத்தரவு புறப்பட்டு விடுவேன். ஐயா
டேய், எங்கடா அவருடைய மனைவி சுகுணா தேவி அழைத்து வர சொன்ன?
அம்மா இப்பதான் அம்மாண்ட போய் வரேன்.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்ன உடனே அம்மாண்ட போய் வரேன்.
டேய், அழைச்சிட்டு வர சொன்ன எங்க?
ஓ அம்மா பேமானி,
டேய், மகாராணிடா, மகாராணிடா பாவி.
அம்மா மக்கராணி,
அத்தா அமரகத்தார்.
வரவேண்டும் சுகுணா தேவி, வரவேண்டும்.
அத்தா, இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு?
ஓ
இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு.
வாழ்க வாழ்க சுகுணா தேவி, வாழ்க.
இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு? இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு. என் சாமி இங்கே நீ வந்திடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? ஏ மன்னவன் பேரு.
என்னடா அது? டேய்
உன்ன படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். உன்ன படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். நண்ப வந்த பொழுது நண்ப சேர நமக்கு என் சாமி இங்கே நீ வந்திடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது
சொன்னது யாரு? இந்த மன்னவன் யாரு?
மன்னவன். அத்தா, இந்த அன்பு மனைவி ஆசை மனைவி சுகுணாதேவி வணங்குகிற மனதார வாழ்த்து வத்தார்.
டேய் டேய் முட்டாள், முதல்ல யாரு வாழ்த்தினா?
ஆ நான் தான் வாழ்த்தினேன்.
நான் வாழ்த்திய பிறகுதானே நீ வாழ்த்தினா.
ஆ இப்ப நான் எதுவுமே சொல்ல, நல்லா இருந்தா சொன்னேன்.
நீ எதற்காக முதல்ல வாழ்த்தின? நல்லா இருந்தா சொன்ன.
நான் வாழ்த்த பிறகுதான் நீ வாழ்த்த வேண்டும் முதல்ல.
யாரு வேணான்னாங்க வாழ்த்த வேண்டித்தானே?
டேய், நான் தான்டா முதல்ல வாழ்த்தணும், நீ எதற்காக அதற்குள்ள வாழ்த்தணும்னு கேட்கிறேன் இப்பொழுது.
ஏங்க என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க? நல்லா தான் சொன்ன, வேற என்ன சொன்ன நானு? சரியான தள்ள ஒரு பெரிய கொல்ல ஆகுதா?
நீயா?
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே?
டேய், அதற்குள்ள என்ன அவசரம் உனக்கு?
ஆமா.
ஏண்டா டேய் இங்க வா.
ஓ
ஆமா, எனக்கு கணவர் மன்னரா நீயா?
யார கேக்குற?
டேய், என்ன சந்தேகமா இருக்கிற உனக்கு?
உன்னை கேட்கிற?
ஏன் என்னங்க நல்லா சொந்து ஒரு குத்தமாங்க?
முட்டாள்
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே? மானான வாயை பொண்ணு உட்காங்கிற.
சுகுணா, இன்று போல என்றென்று நூறாண்டு காலம் சிரித்த முகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார உன்னை வாழ்த்துகிறேன் சுகுணா.
இப்ப நான் என்ன சொன்ன? நாசமா போன வாழ்த்துன, நல்லா இருந்தா வாழ்த்துன, நாசமா போன வாழ்த்துன.
நாசுவா போனன்னு தான் நடிச்சுங்கிறே நீ.
ஏங்க நல்ல ஏங்க என்னங்க சரியான மென்டல் பழகுது.
டேய்
யார்? ஏய்
நல்லா இருந்தா சொன்ன, அதுக்கு போய் என்ன அவ்வளவு கோவப்படுற?
எழுந்துடா, எழுந்துடா.
பேசுங்க பேசுங்க.
என் மனைவியை அழைச்சிட்டு வர சொன்னேன், அழைச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ
இனிமேல் உனக்கு இங்க வேலை கிடையாது. நானும் என் மனைவி சில குடும்ப ரகசியங்களை பேச போற, நீ இருக்க கூடாது. நான் வர வர சொன்னால் மட்டும்தான் நீ வர வேண்டும்.
ஐயோ வேலை இல்லையா?
ஆமா
என்னங்க திடீர்னு சொல்லிட்டு புசுக்குன்னு?
ஆமா, வேலை கிடையாது.
வேலை கிடையாதா? இப்போ உங்க ரெண்டு பேர் தான் இப்போ புல் வேலையா?
ஆமாண்டா, போடா.
எனக்கு வேலை இல்லை. நான் என்ன பண்ண போறேன்? வேலை இல்லை. அம்மா ஐயா அவர் வேலை சொல்லிட்டாரு.
என்னடா? ஆமாடா ராஜா.
நான் இனிமே வேலை நான் ஊங்காட்ட செய்யறேம்மா.
டேய் என்ன
என்ன டேய், வேலை இல்லடா, போடா.
என்ன வேலைன்னு சொல்லிட்டா விட்டு போங்க. நான் அம்மாவோட செஞ்சுக்கிற வேலையை.
டேய்
டேய் என்ன வேலை செய்வேன்?
அரண்மனை வேலைம்மா. நீ சொல்ற வேலையை நான் செஞ்சு கிடப்பேன்.
மூதேவி.
டேய், யாரு உர்றாத உர்றா.
வேலைங்க அம்மா சொல்ற வேலை ஏறானா எடுக்க போறான், புடுறானா பிடிக்க போறான், தூக்கனா தூக்க போறேன், வைனா வைக்க போறேன்.
டேய் எங்க
பொருளுமா பொருளுமா ஒரு பொருள்.
எதுவும் நீ தூக்க தேவையில்ல வைக்கிது, போ
என்ன பண்ண போறேன்? அம்மா போன் போடு. ஐயா போயிட்டு பிறகு ஐயா போயிட்டு பிறகு போன் பண்ணு,
போடா. வேலையே இல்லை உனக்கு.
போன் பண்ணுமா?
எதுக்கு?
நான் வந்து செஞ்சுட்டு போறேன்.
டேய், என்ன செஞ்சுட்டு போற?
வேலைங்கடா. என்ன என்ன அரண்மனை வேலைங்க, போன் பண்ணுமா?
டேய் என் நம்பர் தெரியாதே?
ஆ கடவுளை வீட்டு நம்பர் தெரியாத?
தெரியாதுடா.
அந்த நம்பர் பண்ணு. வீட்டு நம்பர் ஜீரோ ஜீரோ ஒன்னு.
என்ன நம்பரு?
டேய், அடா பாவி, எந்த போனுக்கு ஜீரோ ஜீரோ ஒன்னு மூணு நம்பர் வருது?
ஏங்க பணம் கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு வண்டி வாங்கினா பிடிச்ச நம்பர் போடல போடல, அது மாதிரி வாங்கி வச்சுருந்தேன்.
ஆ,
அது பண்ணும்மா ஜீரோ ஜீரோ ஒன்னு.
சரி போட பண்ற போட. டேய் போடா போடா
ஒன்னும் தேவையில்லை, போ போடா.
போய் வரமா?
போடா.
ஆ போய் வரேன்னா ஐயா சூடாகிறாரு, நான் அப்புறம் வரேன்.
போயிட்டடா ராஜா.
டேய்
சரி போயிட்ட.
ஆ ஐயா போயிட்டு பேர் ஒரு மிஸ்டி கார்டு கொடு, பேலன்ஸ் நான் போட்டு விடுறேன்.
போடா, வரவே தேவையில்ல நீ போடான்றல. டேய் போடா. சுகுணா, நாம் இருவருக்கு திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகளை உருண்டாடி விட்டது.
சொல்லுங்க.
தன்னன் நலிமையில் இது போன்று நாம் இருந்ததே கிடையாது.
ஆமாங்க.
இப்போது
ஏண்டா என்ன வேலை நோக்குங்க? என்ன வேலை நோக்குங்க?
இல்லையா நான் அனுப்பிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க வெங்காயம் வெட்ட போறோம்.
ஏம்மா நான் தோல் ஊசி தரேம்மா.
ஒன்னும் தேவையில்லை,
டேய்
நீங்க எவ்வளவு நேரம் நீங்க ஊசிங்க அனுப்புங்க?
நாங்களே உரிச்சுக்கிறோம், போடா.
வெங்காயம் வெட்டுறவங்களுக்கு தோல் தெரியாது எங்களுக்கு.
மூணு.
எழுந்துடா டேய், நான் அடி வாங்காதே நீ எழுந்துரு.
சரி விடுங்க, சரி விடுங்க விடுங்க, வாங்க நீங்க வாங்க. நான் மண் தேங்காய் தந்துங்க.
ஜோசியரே, உன்னை வரவழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அண்ணா எப்படி?
எங்களுக்கா திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகள் உருண்டாடி விட்டது.
அப்படியா?
குழந்தை செல்வமே இல்லாம இருந்து இப்போது அம்மன் அருளால் ஒரு அழகான ஆண்மகன் எனக்கு பிறந்திருக்கிறான்.
அப்படி என்றால்
அவன் பிறந்த நேரம் எப்படி இருக்கிறது அவன் ஜாதகத்தை ஒழுங்காக கணித்து பார்த்து சொல்ல வேண்டும்.
அப்படி என்றால் இப்போதே நான் பார்த்து சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
நான் தந்த பெருக்கேறி போச்சு, பெருக்கேறி போச்சு. நான் என்ன பண்ணுவேன்? பெருக்கேறி போச்சு. உன்னை யாரு மூஞ்ச முன்ன ஒரு சொல்லிட்டேன்.
ஏய், என்ன பண்ண இப்ப நீ?
பெருக்கேறி போச்சு. தேங்காய் வேணுமா பெரியப்பா? தேங்காய் ஓ என்ன மாவு இல்லை கொட்டி நடக்குது.
ஏண்டா என்ன சாப்பிட்ட இப்ப நீ?
தேங்காய் சாப்பிட என்ன?
டேய், இது போல செய்யலாமா நீ?
ஓ பெருக்கேறி போச்சு. உன்னை யாரு மூஞ்சத்தை முன்னோடு சொல்லிட்டு பேசுங்க.
டேய், இத பார்த்தாயா?
ஓ ஆ
ராக கேதை பார்த்து கொண்டிருக்கான், கேதை ராக பார்த்து கொண்டிருக்கான். சூரியன் சந்திரனை பார்க்கலாம், சந்திரன் சூரியனை பார்க்கலாம்.
ஆ
அவன் அந்தந்த கட்டத்துல அப்படியே உக்காந்துக்கிறான்டா.
வர இரு, காசு கொடுக்குறாரு. ஆ
உக்காந்துக்கிறான் பார்த்தாயா?
நீ எந்த கடத்துல உட்காங்கிற?
நான் உக்காந்து உக்காந்து போ போ, டைம் முடிஞ்சு உனக்கு போ
சரிதான் ஐயா, நான் போய் வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ,
போடா. அப்படி மன்னா யோசனை என்று பார்க்க வேணாம், நாளைக்கு பார்க்கலாமே.
என்ன சொல்றீங்க? வந்தது வந்துட்டீங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, பார்த்து சொல்லுங்கள் ஐயா.
அப்படியா மன்னா? உன்னுடைய மகனோ மேச ராசியில் பிறந்திருக்கான். மேசம் என்றால் என்ன?
மேசம் என்றால் ஒரு ஆடு.
ஒரு ஆடு. ஒரு ஆடானது காட்டுக்குள்ள சென்றால் ஒரு காடே அழிஞ்சு விடும் அல்லவா?
ஆமா.
அது போல்.